திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக சங்க இலக்கியத்தில் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு பதினாலு திருத்தலங்களில் ஐந்தாவது சிறப்புக்குரியதுமான திருக்கொடுங்குன்றம் என்ற பிரான்மலை மலை உச்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் புதிய கொப்பரையில் நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டர் எண்ணெய் மற்றும் நெய்யில் கார்த்திகை மகா தீபம் பக்தர்களால் ஏற்றப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் பிரான்மலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உச்சியில் உள்ள பாலமுருகன் சன்னதிக்கு அருகே உள்ள பாறை உச்சியில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் இந்த பிரான்மலையில் பாதாளத்தில் கொடுங்குன்றநாதர், குயிலமுத நாயகி, மத்திபத்தில் வடுகபைரவர், கைலாயத்தில் மங்கைபாகர் தேனம்மை என மூன்று நிலைகளில் அருள்பாலிக்கின்றனர். பிரான்மலை மலை மகா தீபம் ஏற்றும் நிகழ்வில் ஒடுவன்பட்டி பிரான்மலை பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் மலையேறி இந்த மகா தீபத்தை ஏற்றி வைத்தனர். சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டர் தீப எண்ணெய் மற்றும் நெய்யினால் இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டது. காலகாலமாக நடந்து வரும் இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்பட்ட தீபத்தை பார்த்து பிரான்மலை சுற்றியுள்ள சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களுடைய கார்த்திகை விரதத்தை நிறைவு செய்து வீடுகளில் விளக்கேற்றினர். சுமார் நூற்றி அறுபது லிட்டர் கொள்ளளவு உள்ள புதிய கொப்பரை வைக்கப்பட்டு அதில் நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டர் தீப எண்ணெய் மற்றும் நெய்யினால் நெய் ஊற்றி பிரம்மாண்ட திரிபோட்டு மகா தீபம் ஏற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும்.
சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ.
ஆ வண்டனோ. சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ. ஆ வண்டனோ.
அம்மனுக்கு, மங்கைவாகர் தியானமைக்கு, வடுக பைரவருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, மங்கைவாகர் தியானமைக்கு, வடுக பைரவருக்கு, கொடுகுன்றநாதர் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா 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 அரோ.